வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களை மக்கள் வாங்காமல் இருந்து வருவதால் கடைகளில் தேங்கி நிற்கிறது. இதை பயன்படுத்திய ஊழியர்கள் சிலர் கள்ளச்சந்தையில் விற்றுவிடுகின்றனர். இந்நிலையில் புதிய மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் பொருட்களை தேங்க விடாமல் திருப்பி அனுப்ப வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ரேஷன் கடைகளில் ஏற்படும் இது மாதிரியான முறைகேடுகளை தடுப்பதற்காகவே டிஎன்பிடிஎஸ் எனும் மொபைல் ஆப்பை உணவு வழங்கல் துறை அறிமுகம் செய்துள்ளனர். இந்த ஆப் மூலம் தங்கள் பகுதியில் உள்ள ரேஷன் உணவுப் பொருள் இருப்பு, முந்தைய பரிவர்த்தனைகள் உள்ளிட்ட விவரங்களை மக்கள் தெரிந்து கொள்ளலாம். தமிழகத்தின் மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துவிட்டதால் குடும்ப தலைவிகளின் வங்கிக் கணக்கில் நாளை ஏப்ரல் பதினைந்தாம் தேதி ஆயிரம் ரூபாய் வந்து சேர்ந்துவிடும். அதே நேரம் தேர்தல் காரணமாக மேல்முறையீடு செய்த மகளிருக்கு இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாது எனவும் அவர்களுக்கு அடுத்த மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் திட்டத்தில் தகுதியற்ற பலரின் பெயரை ரேஷன் அட்டையிலிருந்து நீக்குவதாக மத்திய அரசு அறிவித்தது. இதனால் பல குடும்பங்களுக்கு ரேஷன் பொருட்கள் கிடைக்கவில்லை என புகார் எழுந்ததால் மீண்டும் அவர்கள் பெயர்களை சேர்க்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி ரேஷன் கார்டில் உங்கள் பெயரை சேர்க்க உணவு வழங்கல் துறை அலுவலகத்திற்கு நேரில் சென்று உரிய ஆவணங்களை இணைத்து விண்ணப்பிக்கலாம் என அரசு அறிவித்துள்ளது. பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் திட்டம் மேலும் நீட்டிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் அட்டையில் பெயர் உள்ள ஒவ்வொருவருக்கும் தலா ஐந்து கிலோ இலவச தானியம் வழங்கப்படும் என்பது இந்த திட்டமாகும். இது கொரோனா காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது. தற்போது மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு புதிதாக விண்ணப்பித்த ரேஷன் கார்டுக்கு உள்ள அவங்களுக்கு எல்லாமே கார்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்க்கு மறுபடியும் அப்ளை பண்ணுறதுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கும் அப்பீல் பண்ணவங்களுக்கும் செக் பண்ணிவிட்டு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போவுமே கணக்கெடுப்பு பணி ந நடைபெற்றதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவிச்சிருக்கிறாரு. தல சில தளர்வுகளும் பண்ண போகிறதா தகவல் வெளியாக இருக்குது.